மற்ற பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறதை விட இது ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் இருந்தால் போதும் இன்வெஸ்ட் பண்ண. டெரக்கோட்டான்னு இல்லை, எல்லா விதமான ஹேண்ட்மேட் ஒர்க்கும் பண்ணுவேன். ஃபேப்ரிக், ஜூட்டு, சில்க் த்ரெட்டு, அப்புறம் ரெசின் ஆர்ட் எல்லாமே தெரியும். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு ஏதாவது பர்சனல் ஒர்க்னா நான் இன்னொருத்தங்கிட்ட போய் லீவ் கேட்டு நிற்கணும், பெர்மிஷன் கேட்கணும், சேலரிக்காக நிற்கணும். ஸோ அதை நான் தனியாக பண்ணும்போது எனக்கு நூறுரூவா கிடைச்சாலும் அது என்னோட சுய சம்பாத்தியமாக இருக்கும். எனக்கு சும்மா ஓஎல்எக்ஸில் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதைவே அப்படியே ஒரு பிஸ்னஸாக மாற்றினா என்னன்னு ஒரு சின்ன கேள்வி. அதுக்கப்புறம் அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன்.
ஆல் இன் ஆல் அழகுராணியா இருக்கீங்க நீங்க.
இல்லை இல்லைம்மா, நம்ம ஒன்று கமிட் பண்ணிட்டோம்னா நம்ம பண்ணி தான் ஆகணும்.
எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க எல்லாமே? கண்டிப்பா
எப்போவுமே நம்ம டிபெண்ட்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வரலன்னா அந்த வேலை ஸ்டாப் ஆகிடும். அதை நம்மளே பண்ணுற பட்சத்தில் நம்மளால எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் ஓட முடியும்.
ஓடும்.
லேடிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரீ கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லேடிஸ் பக்கம் நான் ட்ரெயின் பண்ணேன், ஃப்ரீயாகவே பண்ணேன்.
ஓகே, ஃப்ரீயாவே ஐநூறு பேருக்கு.
எல்லா கேர்ள் பேபிக்குமே ரோல் மாடல் அப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு ரோல் மாடல் அம்மாவா இருக்கணும்னு நான் யோசித்தேன்.
நீங்க பார்க்கும்போது இவ்ளோ அவார்ட்ஸ் இருக்கு, இதுக்குள்ள நீங்க வாங்கின அவார்ட்ஸ் தானா?
ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நம்பி இருக்காங்க, கஸ்டமர்ஸ் என்ன நம்பி இருக்காங்க, என் ஃபேமிலி என்ன நம்பி இருக்கு. ஸோ என்னை நம்பி இருக்கிற எல்லாத்தையும் நான் பேலன்ஸ்டாக கொண்டு போகும்போது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறேன்னான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னால் எவ்வளோ தூரம் எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆராஸ் டெரகோட்டா ஜுவல்லரியோட ஃபவுண்டர் Priyadharshini மேம் கூட தான் இருக்கும். அவங்க கிட்ட இந்த டெரகோட்டா ஜுவல்லரியை பத்தி இன்னும் நிறைய டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
ஓகே, நான் வீட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு சூப்பர் வைப் வேணா ஃபுல்லாக அவார்ட்ஸாக இருக்குது, அந்த பக்கம் ஃபுல்லாக ஜுவல்லரியாக இருக்குது. இந்த டென் இயர்ஸாக நீங்கள் சொன்னீங்க என்கிட்ட, டென் இயர்ஸாக இந்த ஜுவல்லரி மேக்கிங் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்றீங்களா?
ஸ்டார்ட் பண்ணும்போது நான் இதை பெருசாக எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணலை. ஜஸ்ட்டு நார்மலாக எனக்கு கிராஃப்ட்டு, இந்த ஆர்ட்டு, இந்த ஒர்க்ஸ்லலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸ்கூல்லேருந்தே ஸ்கூல் காலேஜ் இதில் எல்லாமே நான் பண்ணுவேன், ட்ராயிங்லேருந்து ஆர்ட் ஒர்க் எல்லாம். ஸோ ஜஸ்ட்டு சும்மா இருக்கோமே, ஆஃப்டர் மேரேஜ் நான் வந்து ஜாப் குவிட் பண்ணதுக்கப்புறமா எப்பவும் போல் எல்லா லேடிஸ் மாதிரியும் வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன், சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுவோம்னு கற்றுக்கிட்டு நானே செல்ஃபாக லேர்ன் பண்ணி பண்ண விஷயம். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சும்மா ஓஎல்எக்ஸில் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அதைவே அப்படியே ஒரு பிஸ்னஸாக மாற்றினா என்னன்னு ஒரு சின்ன கேள்வி. அதுக்கப்புறம் அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ கண்டினியூ பண்ணி அப்படியே டென் இயர்ஸாக நல்ல மூவிங்கில் இருந்தது. ஸோ டெரகோட்டாங்கிறதே என்னோட ஃபஸ்ட்டு பேஸு. அதுக்கப்புறம் நான் நிறைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அரௌண்ட் இப்போது டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு லெவன்த் இயர்.
நீங்க terracotta jewellery, ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் வந்து நல்லா எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கு இந்த terracotta jewellery. But ஒரு டென் இயர்ஸுக்கு முன்னாடி நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு சின்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்திருக்கும்ல, யாருக்கும் இது பெருசாக ஜுவல்லரி தெரியாது. அப்போ எல்லாருமே இந்த கவரிங் கோல்டு அப்படி தான் போயிட்டு இருந்தாங்க, இந்த டெரகோட்டா தெரியாம இருந்திருக்கும். அப்போ நீங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க?
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. அதாவது பிஸ்னஸ்னு ஸ்டார்ட் பண்ணவே நமக்கு ஸ்ட்ரகிள் இல்லாமல் மேலே வர முடியாது. காம்படிஷன் அதிகமாக இருக்கும். நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் நம்ம மேலே வந்தாகணும். எல்லா இடத்துலையும் அப்படி தான், நம்ம எடுத்ததும் மேலே ஏற முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் நான் கிராஸ் பண்ணி வந்தேன். அப்பவும் தெரியல, இப்போவுமே நீங்கள் ட்ரெண்டிங் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனாலும் இப்போவும் வந்து களிமண்ல நகையான சிலர்லாம் ஆச்சரியமாக கேட்பாங்க. சிலருக்கு வந்து அதோட நாலேஜ் இன்னுமே ரீச் ஆகலை. இப்போ ட்ரெண்டிங்னு நம்ம சொல்கிறோம். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ட்ரெண்டிங் எல்லாம் கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு புதுசாக வித்தியாசமாக இருந்ததுனால நான் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயத்த நம்ம பண்ணாமல் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறனால நான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நானே வந்து ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ட்ரெயின் பண்ணியிருப்பேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் பிராண்ட் வந்து கிரியேட் பண்ணி இப்போ சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவு நிறைய பேர் வளர்ந்துட்டாங்க. என் ஸ்டூடெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் பெரிய பிராண்டெல்லாம் இருக்காங்க.
ஓகே ஓகே நான் உங்ககிட்ட கேட்கணும்னு அதான் நினைச்சேன்.
ஸோ
நீங்க வந்து கிளாஸும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, அது எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? அண்ட் எதனா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும்ல, அதை ஷேர் பண்றீங்களா?
ரியலி ஃபீலிங் ப்ரௌட். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு தெரியப்படுத்தணுங்கிறத எல்லாருமே விரும்ப மாட்டாங்க. அதுவும் இப்போ இருக்கிற வேர்ல்டுல உங்களுக்கு எல்லாரும் எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் சீக்ரெட்டை, நம்மளோட டெக்னிக்கை, நம்மளோ நமக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும், என்னோட அனுபவம் எல்லாத்தையும் இன்னொருத்தவங்களுக்கு நான் கொடுக்கணுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா எனக்கு வந்து அது அப்படி தோணலை. இது வந்து இன்னொரு நாலு பேர், நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணப்போ ஆஹ் இந்த மாதிரி வசதியே இல்லாதவங்க, வசதியே இல்லாத பெண்கள், அப்புறம் கல்வி அறிவு கம்மியா இருக்கிற பெண்கள், அதுக்கப்புறம் தன்னால சம்பாதிக்க முடியும் ஆனா என்ன வழியில போய் சம்பாதிக்கணும், அதுக்கான சோர்ஸ் என்னன்னு தெரியாம நிறைய லேடிஸ் தவிச்சாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இருக்கிறனால நான் not only டெரகோட்டான்னு இல்லை, எல்லா விதமான ஹேண்ட்மேட் ஒர்க்கும் பண்ணுவேன். ஃபேப்ரிக், ஜூட்டு, அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டு, அதுக்கப்புறம் ரெசின் ஆர்ட் எல்லாமே தெரியும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு இந்த மாதிரி லேடிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரீ கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லேடிஸ் பக்கம் நான் ட்ரெயின் பண்ணேன்.
ஓகே, ஃப்ரீயாவே ஐநூறு பேருக்கு.
ஃப்ரீயாகவே பண்ணேன்.
ஓகே ஓகே
ஃபஸ்ட்டு நான் பண்ணது ஃப்ரீ கிளாஸஸ் தான். ஸோ ஃப்ரீ கிளாஸஸ் பண்ணும்போது எனக்கு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க, மேம் நீங்கள் நிறைய எஃபோர்ட் கொடுக்குறீங்க, நிறைய உழைப்பை கொடுக்குறீங்க, ஸோ அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கொஞ்சமாவது வேணும்.
ரொம்ப செல்ஃப்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு ஏதாவது கொஞ்சம் ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணுங்கன்னு சொல்லும்போது, இப்போ கூட வந்து முடியாதவங்க கிட்ட நான் ஃபீஸ் வாங்குறது இல்லை. முடியுங்கிற பட்சத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃப் இவங்கெல்லாம் வந்து கற்றுக்கணும்னு ஆர்வத்தில் வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட மட்டும்தான் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான், அது கூட ரொம்ப இல்லை. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினீங்கன்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் சொல்லி கொடுத்துருவோம். ப்ளஸ் லைஃப் டைம் சப்போர்ட்டு, அவங்களுக்கான certificate, course completion and business ideas, அவங்க எப்போ பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் அவங்களுக்கான கைடன்ஸு, சப்போர்ட்டு, என்னால் என்னென்னலாம் என்னால் சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலா அது ரொம்ப அமேசிங் தான். ஏன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு அந்த மனசு இருக்காது, நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த மனசு இருக்காது. வந்து இந்த மனசு தான் சார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையுமே வந்து அவங்களோட இன்ட்ரோ கேட்பேன், உங்ககிட்ட அதை கேட்காம டைரக்டா வந்து பேசிட்டு போயிட்டேன். உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் அக்கா.
சின்ன அறிமுகம்னு சொல்லணும்னா, என் நேம் Priyadharshini. நான் வந்து பிறந்தது கேரளா, படித்ததெல்லாம் கோயம்புத்தூர், அண்டு செட்டிலாக இருக்கிறது இப்போ சென்னை. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆட்டோமோட்டிவ் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஒரே ஒரு டாட்டர், ஆராதனா அவங்க நேம். அவங்களோட பேரில் தான் இந்த பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணேன், ஆராஸ்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு அது நல்லா ரீச் இருந்தது. அது நான் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன்னா, அஃப்கோர்ஸ் எல்லா கேர்ள் பேபிக்குமே ரோல் மாடல் அப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு ரோல் மாடல் அம்மாவாக இருக்கணும்னு நான் யோசித்தேன். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு இன்டென்ஷன். ஏன்னா நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருந்துட்டு சாதாரணமாக எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சாதாரண பொண்ணாக இருக்க நான் விரும்பலை. எனக்குள்ளே இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வந்து அது மூலமாக என் பொண்ணோட பிராண்டை நல்லா ரீச் பண்ணி அவங்க நாளைக்கு வந்து என்னை ரோல் மாடலாக எடுத்துக்கிற அளவு நான் வளரணும். ஸோ அதுக்கான எஃபர்ட் எடுக்கிறதுக்காக பண்ண விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஸோ பிஸ்னஸ்ங்கிறது எனக்கு ரொம்ப புதுசு. எங்கள் தலைமுறையிலேயே நான் தான் முதல் பிஸ்னஸ் உமன்னு வச்சுக்கோங்க. ஸோ யாருமே பிஸ்னஸ்ங்கிற ஒரு விஷயத்த பண்ணதே கிடையாது. என் ஹஸ்பண்ட் சைட்லேயும் அப்படிதான், எல்லாருமே வந்து ஒர்க்கில் ஜாப்ல தான் இருக்காங்க. பட் நான் நானும் ஜாப்ல தான் இருந்தேன். ஒரு எயிட் இயர்ஸ் ஜாப்ல இருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் தான் வெளியில வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏன் நான் இன்னொருத்தங்க கிட்ட கை கட்டி நிற்கணும்? இப்போ நான் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு ஏதாவது பர்சனல் ஒர்க்னா நான் இன்னொருத்தங்கிட்ட போய் லீவ் கேட்டு நிற்கணும், பெர்மிஷன் கேட்கணும், சேலரிக்காக நிற்கணும். ஸோ அதை நான் தனியாக பண்ணும்போது எனக்கு நூறுரூவா கிடைச்சாலும் அது என்னோட சுய சம்பாத்தியமாக இருக்கும். ஸோ அது எனக்கான வேல்யூ, என் வேலைக்கான மதிப்பு, என்னோட திறமைக்கான வேல்யூ இல்லையா? ஸோ அதை வந்து நான் விடக்கூடாதுங்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி செஞ்சதுதான் Aara's terracotta jewellery, Aara's designer boutique, Aara's fashions, Aara's art and craft studio. இது எல்லாமே நான் கிரியேட் பண்ணது தான்.
அப்பா லிஸ்ட் போயிட்டே இருக்கு. ஆக்சுவலா வந்து நார்மலா நம்மளால ஒரு பிசினஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து அப்பா இது என்னால முடியல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாயிண்ட்ல ஃபீல் பண்ண வைக்கும். ஆனா நீங்க ஒரு நாலு பிசினஸ் வந்து ஒரே ஆளா பாத்துக்கிட்டு வரீங்க. அது எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? ஒரு நாள் ரொம்ப ட்ரைன் ஆயிட மாட்டீங்களா நீங்க?
அஃப்கோர்ஸ் இல்லை, நான் ட்ரைன் ஆகுறது கிடையாது, அப்படி நான் நினைச்சது இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரம் யோசிக்கலாம், நம்மளால முடியுமா முடியாதா, செய்வோமா மாட்டோமா. ஆனா ஒன்ஸ் நம்ம இறங்கிட்டோம்னா அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும். நான் இன்னும் என்னோட சக்சஸ்க்காக போராடிட்டு தான் இருக்கேன் சொல்ல போனா. ஏன்னா இப்ப நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு. இந்த காம்படிஷன்ல நம்ம வின் பண்றதுங்கிறது நம்மளோட ஹார்ட் ஒர்க்னால மட்டும்தான் முடியும். Hard work, dedications and patient patience இருக்கணும். இந்த மூணுமே டெடிகேஷன், பேஷன்ஸ் இருந்தாவே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரீச் கண்டிப்பா கிடைக்கும்னு என்னோட நம்பிக்கை. அந்த லெவலை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சொல்லப்போனா நான் வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு, என் குழந்தையும் பார்த்துட்டு, என் குழந்தையோட ஸ்டடீஸையும் பார்த்துட்டு, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு, பிஸ்னஸையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு, எல்லாத்தையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். எனக்கும் வந்து பெரிய சப்போர்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் இனிஷியல்ல எனக்கும் இல்லை. என்னோட இடத்த நான் ப்ரூவ் பண்ணி காமிச்சதுக்கு அப்புறமா வந்து நான் எனக்கு எல்லா சப்போர்ட்டும் கிடைச்சது.
ஓகே.
என் ஃபேமிலியிலேருந்து எங்க அம்மா ரொம்ப பெரிய சப்போர்ட்.
ஓகே.
என் ஹஸ்பண்ட் எது இது வரைக்குமே என்னை தடுத்ததே கிடையாது.
ஓகே.
எல்லா விஷயங்கள்லையும் உனக்கு பிடிச்சதை பண்ணுமா, உனக்கு என்ன தோணுதோ செய்யுமா, உனக்கு என்ன வருதோ பண்ணு, உன் மன திருப்தியோட நீ என்ன பண்றியோ அதை பண்ணு, அவ்வளவுதான்.
ஓகே. ம்.
நான் வேலைக்கு போகணும்னு நினைச்சா போங்குவாரு, நான் செய்யணும்னு நினைச்சா செஞ்சுக்கோங்குவாரு.
கண் ஓகே. ஓகே.
ஸோ எந்த வித தடங்களும் இல்லை, எந்த வித தடையும் இல்லை.
சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி. அதனால என்னால இவ்வளவு தூரம் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு.
கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே தெரியுது. ஏன்னா அவங்க இருந்தா தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிறது நீங்க சொன்னதுலேயே புரியும்க்கா.
கண்டிப்பா.
ஓகே. இந்த terracotta jewellery வந்து இந்த மாதிரி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் ஒரு பெண்கள் அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோவா இருக்கும், எவ்வளோவா இருக்கும்க்கா?
இது நீங்க மத்த பிஸ்னஸ் எல்லாம் பண்றதை விட இது ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஏன்னா இதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் இருந்தால் போதும் இன்வெஸ்ட் பண்ண. ஸோ இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹேண்ட்மேட் ஒர்க்ஸ் எல்லாமே நம்மளோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். உங்கள் மைண்டு க்ரியேட்டிவாக இருக்கும், உங்களால் ஹார்ட் ஒர்க் கொடுத்து நிறைய டிசைன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், நிறைய புதுசாக லான்ச் பண்ண முடியும்னா நீங்கள் சேலில் இறங்கலாம். அண்ட் இதுலேயே நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. Not only sale, இதுக்கான மெட்டீரியல்ஸை வந்து சேல் பண்ணுறதும் இப்போ ஒரு வகையான பிஸ்னஸ் தான். இதுக்கான பீட்ஸை வந்து ரெடி பண்ணிட்டு அதை வந்து சேல் பண்ணுறதும் ஒரு பிஸ்னஸ் தான். இதுலேயே ஒரு நாலஞ்சு வகையாக நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்டா இருந்தா அதுல இருந்து நம்ம ப்ராஃபிட் எவ்வளோக்கா எடுக்க முடியும்?
தாராளமாக நீங்கள் டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் எக்ஸஸாக எடுக்கலாம். அதாவது உங்கள் ஃபைவ் தௌசண்ட் மெட்டீரியல் காஸ்ட் இல்லாமல் ten to fifteen thousand initial ஸ்டேஜில் எடுக்கலாம். எடுத்ததுமே நான் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிப்பீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஸோ எடுத்ததுமே நம்மளால ஒரு பெரிய ப்ராஃபிட் எல்லாம் பார்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். ஆனால் கண்டிப்பாக பர் மந்த்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கே வந்து இருந்த வீட்டில் இருந்து மற்ற வேலைகளையும் பார்த்துட்டு அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் பார்த்துட்டு அவங்களால சம்பாதிக்க முடியும். அது என்னால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும்.
சூப்பர் அக்கா. நான் வந்து உங்ககிட்ட கேட்கணும் இருந்ததுக்கு முன்னாடி நீங்க அந்த சோர்ஸ்ன்ற ஒரு வார்த்தையை சொன்னீங்க. நீங்க எங்க இருந்துக்கா உங்களோட உங்களோட ஜுவல்லரி மேக்கிங்க்கு உங்களோட சோர்ஸ் எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்க?
என்னோடது மோஸ்ட்லி பெங்களூர், மும்பை.
ஓகே.
ஹோல்சேலில் வாங்குறது எல்லாமே அதில் தான் நான் வாங்குவேன்.
ஓகே.
ஏன்னா நான் போடுறது எல்லாமே பல்க் ஆர்டர், இன்க்ளூடிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மெட்டீரியலையே நான் வாங்கிடுவேன். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து அலைஞ்சு திரிஞ்சு வாங்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்கள வச்சிருக்கிறவங்க இருப்பாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஒர்க் போகிறவங்க இருப்பாங்க, சிலருக்கு மெட்டீரியல் நாலேஜே புதுசாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியாதுங்கிற பட்சத்தில் அவங்க அலையக்கூடாதுங்கிறனால நான் ஹோல்சேலில் வாங்குவேன். ஒரு ஃபிஃப்டி கேஜி ஹண்ட்ரட் கேஜி அந்த மாதிரி நான் பல்காக வாங்குவேன். அது வந்து சென்னை, மும்பை அண்டு பெங்களூர் இங்கே தான் மோஸ்ட்லி நான் சோர்ஸ் வந்து பண்ணுறது. சில ஐட்டம்ஸ் வந்து எனக்கு சடனாக முடிஞ்சு போகுதுன்னா அப்போ நான் வந்து அங்கே ஆர்டர் கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பாரிஸ் இல்லை டி நகர் அந்த மாதிரி இடத்துல நான் வாங்கிப்பேன்.
டெரகோட்டா இல்லாம நார்மல் ஜுவல்லரியில வந்து ஒரு சின்ன ஸ்டோன் விழுந்துட்டா கூட வந்து அதை நம்ம என்ன பண்றதுன்னு டவுட் யோசிப்போம்.
ம்
பட் இது ஒரு களிமண்ல செய்யற ஒரு பொருள்.
ம்
இதுல ரொம்ப டேமேஜஸ்லாம் ஏற்படும். அதுல நமக்கு லாஸ்லாம் ஆகுமாங்கக்கா?
லாஸ்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இப்போ வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து அதில் கலர் போகும், தண்ணியில் ஸ்ப்ரே பட்டா கலர் போகும், அப்புறம் எப்போ வேணாலும் கல் விழுந்துரும். ஒரு தடவை கல் விழுந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் அப்படி இல்லை, ஸ்டோன் விழுந்தாலும் நீங்கள் திருப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. பட் இப்போ உடஞ்சிருச்சுன்னா பண்ண முடியாது. இது களிமண் தெரிஞ்சுதான் நம்ம வாங்குவோம். களிமண் நகைகள்ங்கிறது உடையக்கூடியது தான்.
உங்களுக்கு அது மாதிரி எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? எதுக்காச்சும் பார்சல் அனுப்பும்போது உடஞ்சி அந்த பொருள் அந்த மாதிரி எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
ம் எல்லா எல்லா மேனுஃபேக்சரர்ஸ்க்குமே அது நடக்கும்.
ஓகே.
ஏன்னா யாருமே எனக்கு நடக்கவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இது களிமண் நகைகள். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோதான் பேக் பண்ணி அனுப்பிச்சாலுமே கொரியர் சைடு வந்து நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா தூக்கி தூக்கி வீசுவாங்க, ஹேண்ட்லிங் இஷ்யூ இருக்கலாம், இல்லை ஒரு மூணு நாள் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேற வேற இடத்துல கை மாறி போகும்போது கண்டிப்பா அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கலாம். நம்ம பாக்ஸே கூட சம்டைம்ஸ் உடஞ்சிருக்கும். அப்போ உள்ள இருக்கிற பொருள் உடையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் நான் எங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுப்பேன். அந்த மாதிரி உடஞ்சிருக்க உங்களுக்கு ரிசீவ் ஆகும்போதுன்னா எனக்கு ஒரு ஃபோட்டோ ஆர் வீடியோ அனுப்பிச்சிட்டாங்கன்னா இமீடியட்டா திருப்பி நான் அதை புதுசாவே செஞ்சு அவங்களுக்கு அனுப்பிச்சிருவேன்.
நீங்க ஃபேமிலி சப்போர்ட் சொன்னீங்கக்கா. பட் வந்து பர்சனல் லைஃப் இந்த ப்ரொஃபஷனல் லைஃப் இது வந்து பேசிக்கா நீங்க இதை ப்ரொஃபஷனாகவும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை எப்படி நீங்க பேலன்ஸ் பண்றீங்கக்கா?
அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, காலையில எழுந்ததுலேருந்து என்னோட பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிருவேன்.
ஓகே.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே என்னோட பிஸ்னஸ் ஒர்க்ஸ் எல்லாமே பார்ப்பேன்.
ஓகே.
நடுவில் நடுவில் ஃபோன் எடுத்து நம்ம எப்பவும் போல் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது தான், ரிப்ளை பண்ணுறது தான், மெசேஜ்க்கு என்ன என்கொயரிஸ் வருதோ இல்லை கால்ஸ் வருதோ அதை அட்டன் பண்ணிடுவேன்.
ம். Okay. ஓகே.
அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் குரூப் இருக்குது. எல்லா நான் இப்போ இது வரைக்கும் ஒரு twenty five twenty six batches வந்து ஆன்லைனில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
Okay. Okay. ஓ, ஆன்லைன்லேயே.
ஆமாம், இப்போது லாஸ்ட்டாக வந்து நேற்று தான் முடித்தேன்.
Okay. Okay.
என்னோட லாஸ்ட் ஆன்லைன் பேட்ச் நேற்று முடிஞ்சது.
Okay.
நேற்று நேற்று வரைக்கும் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன் இது வரைக்கும்.
Okay.
ஆன்லைன் மட்டும் நான் சொல்கிறேன்.
Okay. Okay.
இதெல்லாம் வந்து நம்ம பர்சனல் லைஃபையும் இதையும் பேலன்ஸ் பண்ணாதான் பண்ண முடியும்.
Balance பண்ண கண்டிப்பா.
கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டம்தான்.
ஓகே. ரொம்பவே கஷ்டம் தான்.
பட் நம்ம செஞ்சுதானே ஆகணும்.
ஓகே.
நமக்கு ஒரு எய்ம் இருக்கு அப்படின்னா அதை அச்சீவ் பண்ற வரைக்கும் நம்ம போராடி தான் ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ போராடும் போது தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
நீங்க பார்க்கும்போது இவ்ளோ அவார்ட்ஸ் இருக்கு. இது ஃபுல்லா நீங்க வாங்கின அவார்ட்ஸ் தானா?
ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல, எல்லாத்துலயுமே உங்க பேர் தான் இருந்துச்சு. நான் பார்க்கும்போதே வந்து எப்ப எவ்வளவு அவார்டு அப்படின்னு இருந்துச்சு.
நான் வாங்கினது நான் வாங்கினது
அண்ட் நீங்க வேர்ல்ட் ரெக்கார்டும் பண்ணியிருக்கிறதா சொன்னீங்க. அதை பத்தி எங்க கிட்ட சொல்றீங்களா?
ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது டெல்லியில் வாங்கின அவார்டு.
ஓகே.
ஸோ டெல்லியில் வந்து எனக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் அவார்ட், ஃபஸ்ட் அவார்டே international award and next national award.
Okay. Wow. Ah.
அப்படியே இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி த்ரீ அவார்ட்ஸ் நான் வந்து வாங்கினேன்.
Okay.
So அது இல்லாமல் ஒரு ஃபோர் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் வந்து முடிச்சிருக்கேன்.
Okay.
வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர், எனக்கு தூக்கங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
Okay.
So தூங்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்து ஒர்க் பண்ணி என்னோட பீசஸ் ஒரு hundred to one fifty pieces வந்து நான் ஒன் டேல வந்து எல்லாத்தையும் டிசைன் பண்ணி காமிச்சேன்.
Oh. Oh, twenty four hours தூங்காம.
Twenty four hours, right.
பா.
So நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஒர்க் பண்ணுவேன்.
ஓ. ஓகே.
எனக்கு வந்து டீம் எல்லாம் கிடையாது. என்னோட இந்த டென் இயர்ஸில் எனக்கு கீழே வந்து ஆர்ஆர்ஸ் டெரகோட்டானா அதுக்கு கீழே வந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கிடையாது.
ஓகே.
இப்போ யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது. ஓ.
நான் தான் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுவேன்.
ஃபுல்லா எல்லாத்துக்குமே உங்க பேஜஸ் ஹேண்டில் பண்றதும் நீங்க தான்.
ஆமாம், ரைட். நான் வந்து அஃப்கோர்ஸ் என்னோட ரீல்ஸ் போடுறதுலேருந்து, என் வீடியோ எடிட் பண்ணுறதுலேருந்து, என்னோட எல்லா ஒர்க்ஸும் ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து, எனக்கான வீடியோஸ் எடுத்துக்கிறதுலேருந்து, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெக்கார்டட் வீடியோ அனுப்புறதுலேருந்து, சர்டிஃபிகேட்ஸ் அனுப்புறதுலேருந்து எல்லாத்தையும் நான் மட்டும்தான் பண்ணுவேன்.
ஓ. ஓகே. ஓகே. ஓ. ஆல் இன் ஆல் அழகுராணியா இருக்கீங்க நீங்க.
இல்லை இல்லைம்மா, நம்ம ஒன்று கமிட் பண்ணிட்டோம்னா நம்ம பண்ணி தான் ஆகணும்.
எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க எல்லாமே? கண்டிப்பா.
எப்போவுமே நம்ம டிபெண்ட்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வரலன்னா அந்த வேலை ஸ்டாப் ஆகிடும்.
கண்டிப்பா.
அதை நம்மளே பண்ணுற பட்சத்தில் நம்மளால எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் ஓட முடியும்.
ஓட முடியும்.
ஸோ இதை நான் வந்து நம்புறேன். ஸ்டூடெண்ட்ஸ் என்னை நம்பி இருக்காங்க, கஸ்டமர்ஸ் என்னை நம்பி இருக்காங்க, என் ஃபேமிலி என்னை நம்பி இருக்கு.
நம்பிக்கை. ஓகே.
ஸோ என்னை நம்பி இருக்கிற எல்லாத்தையும் நான் பேலன்ஸ்டாக கொண்டு போகும்போது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறேன்னான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
ஆனால் என்னால் எவ்வளோ தூரம் எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆக்சுவலா அமேசிங்க்கா. நீங்க சொல்லும்போது நான் பிரமிப்பா, அது அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்ல. அப்படி பாக்குறேன்னா எல்லா வேலையும் பேசிக்கா எல்லா நான் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு கீழே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஒர்க் பண்ணுவாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறீங்க அப்படிங்கிறது வியப்பா இருக்கு.
பொட்டிக்கில் வந்து வேற, பொட்டிக்கில் வந்து ஏன்னா நம்ம ஷாப் பார்த்துக்கணுன்னா அங்கே ஆள் இருப்பாங்க, அது வேற விஷயம்.
ஓகே, புரியுது. ம். கண்டிப்பா. ம். ஓகே.
பட் இது வந்து அப்படி கிடையாது. என்னோட கையில பண்ணி அதை ஃபினிஷ்டு ப்ராடக்டாக கொடுத்து பழகிட்டேன்.
ஓகே.
கொஞ்சம் அதில் சேஞ்சஸ் இருந்தாலுமே கஸ்டமர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
புரியுது.
நம்ம ட்ரெயின் பண்ணாலுமே இப்போ நான் வந்து என்ன பண்றேன்னா சின்ன சின்ன வேலைகளை என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிரித்து கொடுத்துறேன்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கணும் இல்லையா?
வாய்ப்பு கண்டிப்பா.
சப்போஸ் வெளியிலேருந்து அவங்களுக்கு வாய்ப்பு வரல, ஒரு ஆர்டர் வரலன்னா அப்செட் ஆயிருவாங்க.
ம். ஓகே.
அப்போ நான் அவங்களை மோட்டிவேட் பண்ணுன்னா எனக்கான ஆர்டர் ஒர்க்கு சிலதை பிரித்து கொடுத்துருவேன்.
ஓகே.
அதே மாதிரி என்னோட அடுத்த வேர்ல்டு ரெக்கார்ட்ல என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா நான் மட்டும் இந்த தடவை பண்றதா இல்லை.
ஓகே.
அப்பதான் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், நெக்ஸ்ட் லெவல் போய் அவங்களும் அச்சீவ் பண்ணுவாங்க.
மோட்டிவேஷன் கண்டிப்பா. சூப்பர் அக்கா. கண்டிப்பா அது நடக்கும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிறோம். அண்ட் இப்போ வந்து நிறைய சீரியல் ஆக்ட்ரஸ் அப்புறம் சினிமால கூடமே ஆக்ட்ரஸ்லாம் வந்துட்டு இந்த ஜுவல்லரி போட்டு வர்றது பார்க்க முடியுது. அது அவ்வளோ அளவுக்கு ரீச் ஆயிருக்கா? அவங்களாம் உங்ககிட்ட யாராச்சும் ஆர்டர் பண்ணியிருக்காங்களா அது மாதிரி?
ம் தாராளமா. ஏன்னா நிறைய பேர் Vijay T V serials and Zee தமிழ்ல, அப்புறம் சன் டிவியில் நியூஸ் ரீடர்ஸ்க்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன்.
Okay. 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 Okay.
Sun news ரீடர்ஸ்க்கு கொடுத்துருக்கேன்.
Okay.
அண்ட் நிறையா கம்பேரிங் மாடல்ஸு இந்த மாதிரி பண்ணுறவங்க ஷூட்கெல்லாம் கேட்பாங்க.
Okay. Okay.
நிறைய வந்து ப்ரைடல் ஷூட்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்கேன்.
Okay.
அந்த மாதிரி எல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். இப்போ வந்து சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
Okay.
அவங்களுக்கும் வந்து நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன்.
ஓ! சூப்பர்.
இன் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க மேபி.
ஓகே. பட் வந்து உங்களோட கஸ்டமர்ஸ் யாராச்சும் ஒருத்தவங்க குடுத்த ரிவ்யூ வந்து நான் என்னோட இந்த பத்து வருஷத்துல மறக்கவே முடியாத ஒரு ரிவ்யூனா எத சொல்லுவீங்க?
எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அதுவும் லேடிஸ் கஸ்டமருங்கிறப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து புரிய வைக்கணும்.
கண்டிப்பா.
அவங்கள திருப்திப்படுத்தி தான் நம்ம ப்ராடக்டை சேல் பண்ண முடியும். சேலாக இருக்கட்டும் இல்லை பேசுகிற ஃப்ரெண்ட்லியாக தான் நான் எப்போவுமே இருப்பேன்.
ஓகே.
பட் சில கஸ்டமர் வந்து நம்மளை ரொம்ப இது பண்ணுவாங்க.
ஓகே.
அதாவது அவங்க கேட்குற டைம் நம்ம ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நம்ம மொத்தம் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது.
ஆ.
அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஒரு டூ ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் லேட் ஆனால் கூட என்னங்க நீங்கள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு கஸ்டமர் கேட்டாங்க.
ஓகே. ஓ!
மேம் நான் முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
பட் ஒரு டூ மினிட்ஸ் லேட் ஆனதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்படி கோச்சிக்கிட்டிங்கன்னா எப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ஓ. ஓகே.
அதெல்லாம் இல்லை, நான் கேட்டால் எனக்கு இம்மீடியட்டாக பதில் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓ!
நான் சொன்னேன், எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, எனக்கு ஒரு பேபி இருக்காங்க, என் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, எல்லாரையும் கவனிச்சுக்கிற பொறுப்பு இருக்குது.
ஓகே. ஓகே. ம்.
நான் வந்து பிஸ்னஸ் பார்க்குறேன்னா எனக்கு அதுக்கான டைம் இருக்குது. யூஎஸ் கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் மேலே தான் பேசுவாங்க.
ஓகே. ஆ.
நான் அந்த டைமும் முழிச்சிருப்பேன்.
ஓகே.
நான் மோஸ்ட்லி தூங்குறதே ஒரு two hours three three hours தான் தூங்குவேன்.
ஓ! நீங்க வேர்ல்ட் ரெக்கார்டே பண்ணியிருக்கீங்க தூங்காம.
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் என்ன நாலு நாள் தூங்காம உட்காருங்கன்னு சொன்னாலும் நான் அப்படியே உட்காந்துருவேன்.
ஓகே. உங்களுக்குள்ள ஏதோ ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு.
ஆமா, ஏன்னா அது பழகிருச்சு இப்போ.
ஓகே.
அது வந்து எனக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றதுக்குன்னு இல்லை, பொதுவாகவே பழகுனதுனால எனக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் பெருசா தெரியல.
ஓகே. பழகிடு. Okay, okay.
So எனக்கு பண்ணும்போது அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ஓகே.
இப்போவுமே நீங்க தூங்காம ஒர்க் பண்ணுங்கன்னா என்னால் முடியும்.
முடியும். ஓகே.
ஆனா என்ன, இப்போ வந்து கொஞ்சம் நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்னு இப்போதான் கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக போயிட்டு இருக்கேன்.
பார்க்கணும். கண்டிப்பா. ஓகே.
அதனால முடிஞ்ச அளவு கொஞ்சம் வேலைகளை பிரிச்சு என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் கொஞ்சம் கொடுத்துட்றேன்.
ம். Okay, okay. இத பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்னவா இருக்கும்?
நான் எல்லாருக்கும் சொல்ற ஒரே விஷயம், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, பேலன்ஸ்டாக ஒர்க் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு என்ன சம்பாதிக்க முடியுமோ முதல்ல அதை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி கத்துக்கிற விஷயத்துல ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகே.
நிறைய கத்துக்கோ. இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா அவ்வளோ கிளாஸஸ் போகுது.
ம்ஹ்ம். Okay.
Online classes, workshops, cake, bakery, makeup எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாவே அப்படிதான் இருக்கு.
கண்டிப்பா.
இதுல எல்லாத்தையுமே கத்துக்கிறாங்க.
ஓகே.
ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா இதுல எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க.
இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
அப்பதான் உங்க வீட்டுல இருக்கவங்க உங்களை ஃபர்ஸ்ட் நம்புவாங்க.
ம். கண்டிப்பா.
நீங்க கத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, என்னம்மா எல்லாத்தையும் கத்துக்கிறீங்க, என்னதான் பண்றீங்கங்குவாங்க.
பண்றேன்.
ஸோ அடுத்த தடவை நீங்க அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் அந்த பேமெண்ட் கூட வாங்கணும்.
ஆ.
முடிஞ்ச அளவு நீங்க இண்டிபெண்டா இருங்க.
ஓகே.
இது வந்து நான் ஃபெமினிசமோ இல்லை அந்த மாதிரி நான் சொல்ல வரல.
புரிஞ்சுது.
ஆஹ் பெண்கள் வந்து எப்பவுமே இண்டிபெண்டா இருந்தாங்கன்னா அவங்களோட அவங்களோட ஹாப்பினஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதாவது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஒரு பொருளுக்காகவோ இல்லை வேற ஒரு விஷயத்துக்காகவோ போய் டிபெண்ட் பண்ணி நிக்கிறதுக்கும், நம்ம கையில இருந்து செலவு பண்ணி நம்ம ஹஸ்பண்ட்க்கோ நம்ம அம்மா அப்பாக்கோ இல்லை நம்ம குழந்தைங்களுக்கோ வாங்கி கொடுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது இல்லையா?
டிஃபரெண்ட்டா இருக்கு. கண்டிப்பா.
என் குழந்தைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சம்பாதிச்சதுமே முதல்ல என் குழந்தைக்கு தான் நான் வாங்கினேன்.
Okay.
ஒரு பீரோ வாங்கினேன். அதுக்கப்புறம் என் வீட்டில் இருக்க திங்ஸ் எல்லாம் நான் தான் வாங்கி போட ஆரம்பிச்சேன்.
Okay.
அதுக்கப்புறம் ஒரு கார் வாங்கினோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு கல்யாண நாளுக்கு ஒரு பைக் Gift பண்ணேன்.
Okay.
அந்த மாதிரி நிறைய சேவிங்ஸ் பண்ணி நிறைய விஷயங்களை நான் பண்ண ஆரம்பிச்சேன்.
Okay. Okay.
அப்போ எனக்கு இருக்கிற ஹாப்பினஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவலும் நிறைய பூஸ்ட் ஆச்சு.
Okay.
So இந்த மாதிரி வந்து நம்ம தனிப்பட்ட முறையில சம்பாத்தியம்னு ஒன்று இருக்கணும்.
இது வந்து எல்லாருமே சொல்ற விஷயம்தான். ஆனா நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அதை நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஓகே.
அந்த ஹாப்பினஸை நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஓகே.
அதை நீங்க அனுபவிக்கணும்னா நீங்க இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். That is most important.
Okay.
என்னோட லைஃப்ல நான் பார்த்த விஷயங்கள் இது. அதை வந்து பண்ணும்போது அதுக்கான பலன் வந்து அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். நூறுரூவானாலும் சரி, ஐம்பது ரூபானாலும் சரி, ஒரு ரூபானாலும் சரி, அது நம்ம காசா இருக்கும்போது அதுக்கான வேல்யூ ரொம்ப தனிங்க.
கண்டிப்பா. அந்த ஃப்ரீடம் டேஸ்ட் பண்ணாதான் அந்த டேஸ்ட் புரியும் அப்படிங்கிற மாதிரி.
உண்மையாவே. ஆ ரைட் ரைட்.
ஓகே.
ஒரு பழத்தை நம்ம தூரத்துல இருந்து பாக்குறதுக்கும் கையில வச்சு அதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான்.
ஓகே. சூப்பரா சொன்னீங்க அக்கா. அமேசிங்கா இருந்துச்சு. எங்க கூட இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே டீட்டெயில்டா சொன்னதுக்கு ரொம்ப thanks அக்கா. Thank you so much.
Thank you, thank you.
Thank you அக்கா.